என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
பாட்டாளிகளுக்கும் இடஒதுக்கீடு கொடுத்ததும் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்ததும் திமுக தான். ஆகையால் காலம் முழுவதும் பாமகவினர் திமுகவினருக்கு நன்றி சொல்ல வேண்டும் என அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் பேசினார். காஞ்சிபுரம் தெற்கு மாவட்டம் சார்பில் இடக்கழி நாடு பேரூராட்சியில் பேரூராட்சி மன்ற தலைவர் சம்யுக்தா ஐயனார் அவர்கள் ஏற்பாட்டில் சமத்துவ பொங்கல் விழா நிகழ்ச்சி காஞ்சி தெற்கு மாவட்ட செயலாளர் சுந்தர் எம்எல்ஏ தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக மண்டல பொறுப்பாளரும் உழவர் நலம் மற்றும் வேளாண்மைத்துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் கலந்து கொண்டு பொங்கல் வைத்து ஐயாயிரம் நபர்களுக்கு பொங்கல் நலத்திட்ட உதவிகள் மற்றும் பரிசு பொருட்களை வழங்கினார். அப்போது அமைச்சர் பன்னீர்செல்வம் பேசுகையில், திமுக ஆட்சியில் தேர்தல் அறிக்கையில் அறிவித்த எண்பது சதவீத வாக்குறுதிகள் நிறைவேற்றிவிட்டோம். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தோல்வியடைந்த கட்சிகள் எல்லாம் தனித்தனியாய் அலைந்து கொண்டிருக்கிறார்கள் என்றும், பாட்டாளி மக்கள் கட்சியும் மாம்பழம் யாரிடம் இருக்கிறது என்று தெரியவில்லை. ஆனால் அன்புமணி அதிமுகவுக்கும் எடப்பாடிக்கும் ஏஜென்ட்டாக செயல்பட்டு வருகிறார் என்றும், அன்புமணி மத்திய அமைச்சராக இருந்தது கலைஞர் போட்ட பிச்சை என்றும், பாட்டாளிகளுக்கும் இடஒதுக்கீடு கொடுத்தார், வன்னியர்களுக்கும் இடஒதுக்கீடு கொடுத்தார். ஆகையால் காலம் முழுவதும் பாமகவினர் திமுகவுக்கு நன்றி சொல்ல வேண்டும். ஆனால் அன்புமணி அவர்கள் திமுக ஊழல்வாதி என கூறி வருகிறார். திமுகவை அரசு அதிகாரிகளும் பாராட்டுகின்றனர், பெண்களும் பாராட்டுகின்றனர். திராவிட பாதையில் கலைஞர் அவரது மகன் தளபதி ஸ்டாலின், இன்றைய தினம் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இளைய சமுதாயத்தினர் உலகளவில் போட்டியிட்டு வெற்றி பெறும் தகுதியை உருவாக்கி கொடுத்துள்ளனர். திமுக குடும்ப மக்களுக்காக உழைத்துக் கொண்டு இருக்கிறது. ஆனால் ஐயா குடும்பம் சொத்துக்காக சண்டை போட்டுக் கொண்டிருக்கின்றனர். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நான்காண்டு கால முதலமைச்சராக இருந்தபோது சாதனை செய்யாமல் கல்லா கட்டும் சிங்காரமாக இருந்து வந்தார். அண்ணா அவர்கள் வடக்கே வாழ்கிறது தெற்கே தேய்கிறது என சொன்னார். தற்போது தெற்கே உள்ளவன் நம்ம தமிழ்நாட்டை நோக்கி வருகிறான். காரணம் கலைஞர் போட்ட விதை என்றும், காமராஜர் ஐந்தாவது வரை இலவச கல்வி கொடுத்தார். ஆனால் கலைஞர் அவர்கள் நடுநிலை கல்வி, உயர்நிலை கல்வி, மேல்நிலை கல்வி என கலைஞர் அவர்கள் கொடுத்ததன் காரணமாக தான் தமிழ்நாட்டு இளைஞர்கள் வெளிநாடு சென்று வேலை பார்க்க அளவுக்கு உயர்ந்துள்ளதாக புகழாரம் சூட்டினார். இதனைத் தொடர்ந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு மின்சார இருசக்கர வாகனம், மூன்று சக்கர வண்டி, நிர்வாகிகளுக்கு வெள்ளி கேடயங்கள், ஆயிரம் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு புத்தகங்கள், சிறந்த மதிப்பெண் பெறும் மாணவ மாணவிகளுக்கு ஊக்க பரிசு தொகை, தூய்மை பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள், முப்பது விளையாட்டு அணிகளுக்கு வாலிபால் கிட், பொங்கல் விளையாட்டு நிகழ்ச்சியில் பங்கேற்ற முப்பது பேருக்கு சிறப்பு பரிசுகள் ஆகியவை வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பேரூர் செயலாளர் மோகன்தாஸ், மாவட்ட அவைத்தலைவர் இனியரசு, துணை செயலாளர் ரஞ்சித்குமார், ஒன்றிய செயலாளர் சிற்றரசு உள்ளிட்ட மாவட்ட நகர ஒன்றிய பேரூர் நிர்வாகிகள், மாநில மாவட்ட ஒன்றிய அணிகளின் அமைப்பாளர்கள், பொதுமக்கள் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
தேர்தல் அறிக்கையை அறிவித்தோம். கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் தேர்தல் அறிக்கை வாக்குறுதியை நாங்கள் நிறைவேற்றி விட்டோம். பொய் சொல்றதுக்கே ஒரு கட்சி இருக்கா? இப்ப நாலா பக்கம் நின்று பொய் சொல்றாங்க. போன கம்பெனி நாடாளுமன்ற தோத்த தோத்தவெல்லாம் ஒன்னா சேர்ந்துக்கிட்டு நாடாளுமன்ற தேர்தலை தோத்து போன கேஸ் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு இப்ப தனித்தனியா இருந்துட்டு தனித்தனியா போய் நடக்கிறாங்க.
நீதியா நீதி கேட்கிற பயணம் இப்ப பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர், பாட்டாளி மக்கள் யார் தலைவர்னு சொல்ல முடியாது. யாரு மாங்காய் இருக்குன்னு தெரியல, யார்கிட்ட கையில யார் கையில மாங்காய் இருக்குன்னு தெரியல. அவன் வந்து இப்ப அவன் வந்து நீதி கேட்கிற பார்த்தா அவனுக்கு வந்து பார்த்தா எடப்பாடியுடைய ஏஜென்ட் ஆக, எடப்பாடிக்கு ஏஜென்ட் இங்கே அன்புமணி ராமதாஸ். அவருக்கு என்ன வேணா திமுக திட்டுறது, ஆயிரம் ரூபா பணம், ஆயிரம் ரூபா பணம், ஆயிரம் ரூபா காசு பிச்சை காசா, இது கொச்சையா பேசுற, இது கொச்சையா பேசுற. ஆயிரம் ரூபா காசுக்கு ஆயிரம் ரூபா காசாங்கிறாங்க. அவங்க வந்து கிட்டத்தட்ட பத்து கிட்டத்தட்ட மத்திய அமைச்சராக கிட்டத்தட்ட நாலு பேர் அஞ்சு பேர் இருந்தாங்க. பொன்னுசாமி மத்திய அமைச்சராக இருந்தார், வேலு அமைச்சராக இருந்தார், அப்புறம் வந்து சண்முகம் என் டி சண்முகம் ஒரு மந்திரியா இருந்தார். ஆக அன்புமணி ராமதாஸ் ஐந்து வருஷம் இங்கே அமைச்சராக பணியாற்றினார். அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஐந்து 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 ஆண்டுகள் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சராக மத்திய இருந்தார். கலைஞர் போட்ட பிச்சை, கலைஞர் போட்ட பிச்சை. கலைஞர் அவர்கள் அன்றைக்கு தான் பாட்டாளிக்கு இடஒதுக்கீடு கொடுத்து கொடுத்து அந்த பாட்டாளிக்கு பாட்டாளிக்கு இடஒதுக்கீடு கொடுத்தார், வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தார். ஆனா காலம் பூரா நன்றி சொல்ல வேண்டியது அந்த கட்சி தான், கலைஞருக்கு திமுக. அது பேசு பிச்சை காசு சொல்லுது. ஐந்து ஆண்டு காலம் மத்திய அமைச்சராக இருந்து அங்கே அவங்க என்ன கொள்ளையடிச்சு இப்ப சிபிஐ வழக்கு இப்ப இருக்கு. யார் மேல? அவங்க மேல சிபிஐ வழக்கு. நம்மள ஊழல் குற்றச்சாலி அவங்க சொல்றாங்க ஊழல்காரங்க. அவன் சிபிஐ வழக்கு இப்ப பின்னால தொங்கிட்டு இருக்கு. அதுக்காக தான் இப்ப பி அமித்ஷா சொல்லி இப்ப கூட்டணி ரெண்டு பேரும் சேர்றாங்க. வேற ஒண்ணுல சிபிஐ இங்க ஒரு ஆள் ஒரு கேள்வியை வச்சுட்டு அவங்க ஆள் பிடிக்கிறாங்க. ஆனா மக்கள் வந்து மக்கள் பாராட்டுகிறார்கள். நாளைக்கு தான் நாளை தான் தினந்தோறும் திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் அறிவிக்கிறார். போன ஒரு நாலு நாள் முன்னாடி பார்த்தா இப்ப இங்கே அரசு ஊழியர்களுக்கெல்லாம் அவருடைய பென்ஷன் திட்டம் அங்கே அரசு ஊழியர்கள்லாம் அப்படியே பாராட்டுகிறார்கள். அதே போல பெண்களும் பாராட்டுகிறார்கள். மாதக்கிற ஒரு கோடியே முப்பத்தி ஒரு லட்சம் பெண்களுக்கு இங்கே மாதா மாதம் பல கட்சிக்கு ஆட்சி வந்து ஜெயலலிதா ஆட்சி வந்தாங்க, என்ன கொடுத்தாங்க? ஆனா அன்னைக்கு எடப்பாடி முதலமைச்சர் என்ன செஞ்சார்? மேடையில பார்த்தா பெண்கள் இங்கே பேரூராட்சி தலைவராக இருக்கின்ற சம்யுக்தா இடஒதுக்கீடு ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு கொடுத்து அது ஒரு பெண் இங்கே பேரூராட்சி மன்ற தலைவராக பேரூராட்சி மன்ற உறுப்பினராக பெண்களுக்கு தகுதியை உருவாக்கி கொடுத்திருக்கிறார்கள். இப்ப ஆண்கள் வேலை செஞ்சா இப்ப சம்பளம். அத்தகைய ஒரு தலைவர் இங்கே கலை திராவிட பாரம்பரிய கலைஞர், கலைஞர் பெற்ற பிள்ளை, இந்த தினம் கலைஞர் பெற்ற கலைஞருடைய மு க ஸ்டாலின் அவர்கள் பெற்ற பிள்ளை உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இளைய சமுதாயம் தமிழ்நாட்டில் உள்ள இளைஞர்கள்லாம் உலக நாளும் சென்று போட்டியிட்டு வெற்றி பெறுகின்ற தகுதியை அந்த உருவாக்குகிறது. அந்த குடும்பம் உழைக்குது. உங்க குடும்பம் என்ன செய்யுது?
ஐயா குடும்பம் சண்டை போடுது, சொத்துக்காக சண்டை போடுகிறார்கள். ஆக இங்க அண்ணா எடப்பாடி எடப்பாடி பழனிசாமி அவர் என்ன செய்தார்? அவர் கல்லாப்பட்டி சிங்காரம். அவர் முதலமைச்சராக நான்கு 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 ஆண்டு காலம் முதலமைச்சராக என்ன சாதனை செய்தார்? நாங்க சொல்றோம், இப்ப இந்த ஊருக்கு இப்ப இங்கே நம்முடைய மாவட்ட செயலாளர் சுவாமி சுந்தரவுடைய உத்தரவில் இங்கே பேருந்து, இங்கே நகர பேருந்து விடப்படுகிறது. என்ன ஊருக்கு? வடபாக்கம் டு கல்பாக்கம். விடியல் பேருந்து, விடியல் பேருந்தில் செல்லுகின்றவங்க இலவசமாக இங்கே பேருந்தில் செல்ல செல்லக்கூடிய வாய்ப்பை நம்முடைய மு க ஸ்டாலின் அரசு கொடுக்கிறது. வந்து வடக்கே வாழ்கிறது, தெற்கே தேயுதுன்னு சொன்னாங்க, அண்ணா சொன்னார். இப்ப வந்து தெற்கே தெற்கே உள்ளவன் வடக்கே வந்து நம்ம தமிழ்நாட்டை நோக்கி வராம. காரணம் கையே கலைஞர் அவர்கள் போட்ட விதை. அவர் எல்லோருக்கும் கிள இலவச கல்வி கொடுத்தார். காமராஜர் ஐந்தாவது வரைக்கும் தான் இலவச கல்வி கொடுத்தார். அதற்கு பிறகு தொடக்க கல்வி, அதே போல அதே ஆரம்ப கல்வி, நடுநிலை கல்வி, உயர்நிலை கல்வி, மேல்நிலை கல்வி வரை கலைஞர் அவர்கள் கொடுத்த காரணத்தால் தான் நம்முடைய மாணவர்கள், நம்முடைய இளைஞர்கள் வெளிநாடு சென்று அவர் இங்கே வேலை பார்க்கிற அளவுக்கு தகுதியை உருவாக்கி கொடுத்தது கழக குடும்பம், நம்முடைய கலைஞர் குடும்பம் தான். ஆக நான் இங்கே அதனால இங்கே வந்து இப்ப எடப்பாடி ஆட்சியில் ஒன்றும் கிடையாது. இப்ப பாரு, பிஜேபி வந்து இப்ப அமித்ஷா வந்து தமிழ்நாட்டில் வந்து இப்ப மிரட்டிட்டு போறாங்க. ஆக மக்கள் நீங்கள் எங்களுக்கு ஆதரவாக இருக்க வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.